வணக்கம் நண்பர்களே, இன்று மிக முக்கியமான செய்தி ஒன்று காணவிருக்கின்றோம். பாலஸ்தீனம் என்ற நாடு BRICS கூட்டமைப்புடன் சேர முயற்சிக்கின்றது என்ற தலைப்பின் கீழ் இன்றைய முழு காணொலியையும் காணவிருக்கின்றோம். உங்களுக்கு நமது வலையொலிக்கு வருவது புதியதென்றால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள். வாருங்கள், காணொலிக்குள் செல்லலாம். சமீபத்தில் பாலஸ்தீனம் BRICS கூட்டமைப்பில் சேருவதற்கான அதிகாரப்பூர்வமாக விண்ணப்பித்துள்ளது. பாலஸ்தீனத்தின் ரஷ்ய தூதர் அப்துல் ஹபீஸ் நௌஃபால் என்ற நபர் இந்த விண்ணப்பத்தை உறுதிப்படுத்தியுள்ளார். அவர் கருத்துப்படி முழு உறுப்பினராவதற்கு நிபந்தனைகள் பூர்த்தியாகும் வரை பாலஸ்தீனம் ஒரு விருந்தினர் கெஸ்ட் என்ற முறையில் பங்கேற்கும். தற்போது வரை, அதாவது செப்டம்பர் 2025 நிலவரப்படி பிரிக்ஸிடமிருந்து இதுவரை பதில் வரவில்லை. முதலில் BRICS என்றால் என்ன என்பது குறித்து பார்ப்போம். BRICS என்பது உலகின் வளர்ந்து வரும் பொருளாதாரங்களை கொண்ட நாடுகளின் கூட்டமைப்பு. முதலில் பிரேசில், ரஷ்யா, இந்தியா, சீனா மற்றும் தென்னாப்பிரிக்கா ஆகிய நாடுகளை கொண்டிருந்ததுதான் இந்த அமைப்பு. தற்பொழுது இந்த அமைப்பு சமீபத்தில் வேகமாக விரிவாக்கத்தை கண்டுள்ளது. எகிப்து, எத்தோப்பியா, ஈரான், ஐக்கிய அரபு அமீரகம், மேலும் இந்தோனேசியா போன்ற நாடுகளும் 2025 வரை இந்த BRICS கூட்டமைப்பில் இணைந்துள்ளது என்று கூறினால் அந்த வார்த்தை மிகையாகாது. BRICS கூட்டமைப்பு இப்போது உலக மக்கள் தொகையில் சுமார் 46% மற்றும் உலக மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் 35% குறிக்கின்றது. இது உலகளாவிய தெற்கு குளோபல் சவுத் நாடுகளில் குரலை உயர்த்தும் முக்கிய தளமாக பார்க்கப்படுகின்றது. சரி, இதுவரை இணையாத பாலஸ்தீனம் தற்பொழுது அதில் இணைகிறது என்றால் அதற்கு ஒரு பின்னணி காரணம் இருக்க வேண்டும். ஏன், அதை விரிவாக பார்ப்போம். மாறிவரும் சர்வதேச அங்கீகாரம். பாலஸ்தீனம் பிரிக்ஸில் சேர விண்ணப்பிக்கும் சமயத்தில் உலகில் பல நாடுகள், குறிப்பாக மேற்கத்திய நாடுகளான கனடா, ஆஸ்திரேலியா, போர்ச்சுகல், இங்கிலாந்து போன்றவை பாலஸ்தீனத்தை ஒரு தனி நாடாக அங்கீகரித்துள்ளன. இது ஒரு பெரிய அரசியல் ஆதரவாக பார்க்கப்படுகின்றது. சரி, பிரிக்ஸின் ஆதரவு பாலஸ்தீனத்திற்கு எப்படி இருக்கின்றது? BRICS நாடுகள் பாரம்பரியமாக பாலஸ்தீன பிரச்சினைக்கு ஆதரவாகவே உள்ளனர். 2023 BRICS உச்சி மாநாட்டில் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக ஒரு சிறப்பு தீர்மானமும் வெளியிடப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. தென்னாப்பிரிக்கா இஸ்ரேலுக்கு எதிராக சர்வதேச நீதிமன்றத்தில் ICJ தொடுத்த இனப்படுகொலை வழக்கில் BRICS நாடுகளில் ஆதரவு முக்கியமானதாக பார்க்கப்படுகின்றது. அவ்வாறு பாலஸ்தீனம் பிரிக்ஸில் இணையும் பொழுது சர்வதேச அளவில் குரல் கொடுக்க இது ஒரு மிகப்பெரிய வாய்ப்பாக அமைகின்றது. சீனாவின் நிலைப்பாடுதான் இதில் மிக முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விடயமாக இருக்கின்றது. சீன வெளியுறவு அமைச்சகத்தின் செய்தி தொடர்பாளரான ஒரே மாதிரியான எண்ணம் கொண்ட மேலும் பல கூட்டாளர்களை BRICS ஒத்துழைப்பில் வரவேற்க தயாராக இருப்பதாக தெரிவித்துள்ளனர். இது பாலஸ்தீனத்தின் விண்ணப்பத்திற்கு ஒரு நேர்மையான அறிகுறி. மற்ற நாடுகளின் நிலைப்பாடு என்ன? பொதுவாக BRICS அமைப்பு பன்முகத்தன்மை மற்றும் சர்வதேச விவகாரங்களில் ஜனநாயகத்தை வலியுறுத்துகிறது. பாலஸ்தீனத்தின் சேர்க்கை உலகளாவிய தெற்கு நாடுகளின் ஆதரவை உறுதிப்படுத்தும் மற்றும் அதே நேரத்தில் மத்திய கிழக்கிலும் அதன் இராஜதந்திர செல்வாக்கை அதிகரிக்கும் என்று ஆய்வறிஞர்களால் கூறப்படுகின்றது. இஸ்ரேலுக்கு ஏற்படும் தாக்கம் மற்றும் அரசியலின் முக்கியத்துவம் குறித்து பார்ப்போம். இது இஸ்ரேலுக்கு நெருக்கடிதான். பாலஸ்தீனம் ஒரு சக்தி வாய்ந்த பொருளாதார மற்றும் அரசியல் கூட்டமைப்பில் இணைவது இஸ்ரேலுக்கு ஒரு பெரிய இராஜதந்திர நெருக்கடியை ஏற்படுத்தும். இது பாலஸ்தீனத்தின் மாநில தகுதியை பலப்படுத்தும். பொருளாதார பலன்கள் என்னென்ன? பிரிக்ஸில் புதிய வளர்ச்சியில் வங்கியில் நியூ டெவலப்மெண்ட் பேங்க் இருந்து நிதி உதவி பெறும் வாய்ப்பு இதில் இணைந்தால் அதிகம் இருக்கும். BRICS உறுப்பினர்களிடையே பொருளாதார மற்றும் வர்த்தக ஒத்துழைப்பு அதிகரிக்க வாய்ப்பு இருக்கின்றது. பாலஸ்தீனம் பொருளாதார வளர்ச்சிக்கு இது புதிய பாதையை திறக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. பாலஸ்தீனத்தின் இந்த நடவடிக்கை ஒரு புதிய மல்டிபோலார் வேர்ல்டு ஆர்டரை நோக்கி முக்கியமான படியாகும். இது மத்திய கிழக்கு பிராந்தியத்தின் அரசியல் சமநிலையை மாற்றக்கூடும். மேலும் பாலஸ்தீனத்தின் விண்ணப்பத்திற்கு BRICS கூட்டமைப்பு என்ன பதிலளிக்கப் போகிறது? முழு உறுப்பினர் ஆவதற்கு நிபந்தனை என்ன? இந்த நகர்வு உலக அரசியலில் என்ன மாற்றங்களை ஏற்படுத்தும்? இதை குறித்து நீங்கள் நிச்சயமாக நம்ம கமெண்ட் செக்ஷனில் கூட மறக்க வேண்டாம். இதுபோன்று பல முக்கிய காணொளிகளை நீங்கள் தினந்தோறும் பெற வேண்டுமென்றால் நம்ம தமிழா செய்திகள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். பெல் பட்டனை அழுத்துங்கள். மீண்டும் நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தமிழா செய்திகள். நன்றி, வணக்கம்.